இனம் இனத்தோட சேரும் அப்படின்னு பெரியவங்க வந்து பொதுவா ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க. அப்ப ஜாக்லின் போன்ற நபர்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க எப்படி இருப்பாங்கன்னா அவங்கள மாதிரி தான் இருப்பாங்க. தொண்ணூறு பர்சன்ட் பிஆர் கூட்டம், பத்து பர்சன்ட் அந்த பிஆர் கூட்டத்தை நம்பி அந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ற நபர்கள். என்ன அப்படின்னா மனசாட்சியே இல்லாம இந்த ஜாக்லின் அப்படின்றது Muthukumaran அவர்களுக்கு பண்ண ஒரு கேவலம். அதை வந்து ஒரு வீடியோ மூலம் பார்த்து போட்டு மக்கள் வந்து இந்த ஜாக்லின் எப்படிப்பட்ட ஒரு பொய்யான நபர், ஒரு போலியான நபர், இந்த தமிழ் பிக் பாஸுக்குள்ள வந்த போட்டியாளர்கள்லயே மக்களால் வெறுக்கப்பட்ட நபர்கள்லயே அதிகமான அந்த விஷத்தன்மை வாய்ந்த ஒரு நபர் இவங்க தான் அப்படி என்பதை மக்கள் வந்து இப்ப சோசியல் மீடியால பேச காரணம் இப்ப வெளியான ஒரு வீடியோ. அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் இப்படிப்பட்ட ஒருத்தர் மீது எப்படி இந்த ஜாக்லினால் இப்படி ஒரு பழியை போட முடிஞ்சுது அப்படின்ற கேள்விகள் வருது. அது என்ன விடயம் என்றதை பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நாங்களும் மேலதான், நாங்களும் கஷ்டப்பட்ட இடத்துல தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி மஞ்சரி சைட்ல இருந்து மஞ்சரியோட ஆதரவாளர்களா இல்ல பிஆர் கூட்டமான்னு தெரியல, அவங்க பண்ற ஒரு விடயங்கள். எத்தனை பேரா வருவீங்க? பிரதீப் சொன்னார்ல சீசன் செவன்ல, ஏன்னா நீங்கெல்லாம் மிடில் கிளாஸ்னா நான் என்ன பிச்சைக்காரனா அப்படின்ற மாதிரி வனிதா அவர்களுடைய மகள் ஜோவிகா அவங்க சொல்லுவாங்க, நாங்களும் மிடில் கிளாஸ் தானே. அந்த மிடில் கிளாஸ் பொண்ணு வந்து ஐபோன் வந்து வருஷத்துக்கு ரெண்டு ஃபோன் மாற்றும். ஆ middle class iPhone fifteen fourteen எல்லாம் ஃபோர்டீன் பாவிச்சுட்டு ஃபிஃப்டீன் எல்லாம் ஜஸ்ட் லைக் தட்னு மாற்றுவாங்க, மிடில் கிளாஸ் தான். கார் கார்ல ஒன்றுக்கு ரெண்டு கார்ல திரிடுவாங்க, மிடில் கிளாஸ் தான். அப்ப பிரதீப் வந்து அழகா செருப்படி கொடுத்துருப்பாரு, ஏன்னா நீங்கெல்லாம் மிடில் கிளாஸ்னா நான் என்ன பிச்சைக்காரனா அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படிதான் இருக்கு இந்த கூட்டம். இந்த Bigg Boss eight தமிழ்லேயே வந்த உண்மையான மிடில் கிளாஸ் அப்படின்னா ஒன்று முத்துக்குமரன், இன்னொன்று வந்து ஜெஃப்ரி அவர்கள். சரிங்களா? சரி, இந்த விடயம் வர காரணம் இருக்கு. நேற்று நைட்டு ஃபுல்லாக இதான் ட்ரெண்டிங் டாபிக் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு தமிழ் பிக் பாஸ்ல வந்த நபர்களையே போட்டியாளர்களையே பிடிக்காத ஒரு நபர், பிடிக்காத ஒரு ஒரு கேமுக்காக இவ்வளவு தூரம் போய் பித்தலாட்டம், முதுல குத்துறது, ஒருத்தனை அழிக்கிறது, அதன் மூலம் கட அவனுக்கு மேல ஏறிய கடந்து போறது அப்படின்ற ஒரு கேவலமான ஒரு கேம் ஆடுறது ஜாக்லின். இந்த நபர் வந்து இப்படியான நபர் இனிமேல் எந்த ஷோக்கும் இவங்க ஆடுற ஆட்டத்தை மாதிரியான நபர்கள் இனிமேல் எந்த ஷோக்கும் வரக்கூடாதுன்றதான் என்னுடைய விருப்பம். அந்த அளவுக்கு ஜாக்லின் பண்றது ஒரு விஷத்தன்மை வாய்ந்தது. யாருக்குமே அந்த அம்மா உண்மையில இல்லை. அவங்க சொன்ன அத்தனையும் பச்சை பொய்கள், அவங்களுடைய கடந்து வந்த பாதை, அவங்களுடைய குடும்பம் சம்பந்தமான இது எல்லாமே பொய். சரிங்களா? அப்படி இருக்கக்குள்ள இந்த நபர் Muthukumaran அவர்கள் அவருடைய அந்த கடந்து வந்த பாதைகள்ல தன்னுடைய குடும்பத்தை பத்தி, அவருடைய மிடில் கிளாஸ் இத வாழ்க்கையை பத்தி, அவர் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டாரு, அந்த சாப்பாடு விடயங்களை பத்தி எல்லாம் சொல்லியிருப்பாரு. அது மனுஷனா இருக்கிறவனுக்கு அதை பார்க்கக்குள்ள அழுக வந்துச்சு. ஒருத்தர் பொய் சொல்றாங்களா உண்மை சொல்றாங்களா அப்படின்னுக்குள்ள அவங்களுடைய கண்ணை காட்டி கொடுக்கும், அவங்களுடைய முகபாவனைகளை காட்டி கொடுக்கும். அப்ப இந்த ஜாக்லின் அது அவர் சொல்லி அடுத்த நாள் நினைக்கிறேன், அடுத்த ரெண்டா ரெண்டு நாள்லயோ ஒரு அடுத்த நாளோ அந்த மொட்டை கடதாசில இவன் முத்துக்குமரனோட நல்லா பழகி முத்துக்குமரனோட உதவியை வாங்கல வாங்கினதுக்கு அப்புறமும் மொட்டை கடதாசி தானே வெளியில தெரிய வராது, ஆனா இவரை பற்றி மக்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு அந்த கட்டப்பாவை மிஞ்சுற அளவுக்கு கேவலமான வன்மத்தோட பண்ண மொட்டை கடதாசில இவர் வந்து மிடில் கிளாஸை பத்தி ஒரு கேமுக்காக பண்றாரு, இவர் திருடன், ரூல்ஸ் என்றாரு, பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டிக்குவான்னு ஒரு மனசாட்சியே இல்லாம இந்த ஜாக்லின் வந்து எழுதிச்சு. ஒரு மூணு நாட்கள் அதை பற்றி சொல்லாம இருந்துச்சு. வீக்கெண்ட்ல மக்கள் செல்வன் இங்க போட்டு கொடுத்துருவாருன்னு அதுக்கப்புறம் வந்து இது வந்து சொல்லிச்சு. இதுதான் ஜாக்லினோட உண்மையான கேடுகட்ட குணம். சரியா? யாருக்குமே அந்த உண்மை உண்மையிலேயே இல்லை, உண்மையா இல்லை. நீங்க பா இந்த ஷோலையே தெரிஞ்சிருக்கும், ஜாக்லின் ஒருத்தரோட பழகுறாங்கன்னா அந்த நபர்கிட்ட இருந்து ஏதாவது எடுத்துக்கொள்ளணும், ஏதாவது தேவைக்கு தான் பழகுவாங்களே தவிர உண்மையா ம்ஹும், சரிங்களா, உண்மையான ஒரு நல்ல குணம் அந்த மாட்டம் இல்லை. அப்படி இருக்கக்குள்ள தன்னை பத்தி நிறைய விடயம் சொல்லியிருப்பாங்க. நான் அப்படி கஷ்டப்பட்டேன், என்ன இப்படித்தான் வளர்த்தாங்க, தண்ணி இருக்காது, அது இருக்காது, முக்கியமா தீபக் அவர்களோட சண்டை பிடிக்கக்குள்ள சொல்லியிருப்பாங்க. ஆனா அதெல்லாமே பொய். பெரிய காணி இருக்கு, பெரிய வீடு இருக்கு, கார் இருக்குது, பெரிய பெரிய கார் இருக்கு, அதெல்லாத்தையும் அடுத்தது வந்து பெரிய டிவி எல்லாம் இருக்கு. சரிங்களா? அது உழைச்சி வாங்குறதுல தப்பே இல்லை. சரியா? ஆனா அதெல்லாம் வச்சுக்கிட்டு என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னாலும் உண்மையா ஒருத்தன் இல்லாம இருக்கக்குள்ள அவன்கிட்ட அவனோட வாழ்க்கையை பத்தி கேவலமா பேசக்கூடாது. இதுதான் ஜாக்லினை பத்தி இவ்வளவு தூரம் மக்கள் செருப்படி கொடுக்க காரணம். நேற்று நைட்டு தான் ட்ரெண்டிங். காரணம், முத்துக்குமரன் அவர்கள் வீட்டை போய் வந்து ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. அப்ப அந்த வீடை பார்க்கக்குள்ளே தெரியுது முத்துக்குமரன் அவர்கள் எவ்வளவு தூரம் ஏழ்மையில இருந்து மிடில் கிளாஸ்ல இருந்து இப்ப மேல் நோக்கி போய் கொண்டிருக்காங்க அப்படின்னு. அவருடைய டிவி இருபத்தஞ்சு வருடமாக பாவிக்கிற டிவி. அவருடைய வீடுகள்ல ஓட்டைகள் இருக்கு. அவருடைய அவங்க ரேடியோ இருபத்தஞ்சு வருஷமா பாவிக்கிறாங்க. இதுதான் மிடில் கிளாஸ் இது அப்படின்றது. சரிங்களா? இன்னொன்னு, இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, சோசியல் மீடியா மூலம் ஏர்ன் பண்ணலாம். முக்கியமா யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டர் இப்படியான விடயங்கள் மூலம் நம்ம ஒரு நம்மளுடைய கிரியேட்டிவிட்டி, பேச்சோ ரிவ்யூவோ இல்லை ட்ராவல் பிளாகிங்கோ ஏதாவது போட்டால் நமக்கு வந்து காசு டாலர்ஸ் டாலர்ஸ் வந்து அமெரிக்காலேருந்து கிடைக்கும். அதன் மூலம் பல பேர், உதாரணத்துக்கு நம்ம இர்ஃபான் அவர்கள் எட்டு வருடங்களுக்கு முதல் ஒரு சாதாரண வேலை செய்தவர் ஒரு கம்பெனியில இன்னைக்கு வந்து விஐபியா மாறி இருக்காரு. காரணம் சோசியல் மீடியா, யூடியூப், அவருடைய முயற்சி அவருடைய முயற்சி. சரிங்களா? ஸோ பட் முத்துக்குமாரன் அவர்கள் இப்போ ஒரு ஒன் இயருக்கு முதல் தான் யூடியூப்ல வந்தாரு. அவருடைய அவர் வள ஒரு ரைசிங் ஸ்டார் வளர்ந்து வராரு. ஆனா அப்படி இருந்தும் அவருக்கு அந்த ஏழ்மையில தானே வந்தாரு. அப்ப அதுக்கான தேவைகள் அதிகம். வீட்டை சரி செய்யணும், குடும்பத்துக்கு ஒரு பிசினஸ் தேவை. இவர் வந்து மூத்த பையன், ஒரு பையன், ஒரு அதுவுமே ஒரு ஆண் குடும்பத்தில் ஒரு ஆண் பிள்ளை அப்படின்னு நிறைய பொறுப்புகள் இருக்கு. இன்னொரு இடத்துக்கு போய்க்குள்ள அங்க தங்குற தங்குற செலவு, வாடகை, அப்படி ட்ராவலிங் இது, சாப்பாடு இது, எக்கச்சக்கமான இதுகள் இருக்கு. அப்ப அவ்வளவு பொறுப்பா வந்து முத்து இருக்கிறாரு. நம்ம இப்ப சொல்ல காரணம் என்னன்னா, இப்ப ரீசெண்டா எப்படி ஜாக்லின் அந்த மொட்டை கடதாசியை வச்சு முத்துக்குமரன் அவர்களை அட்டாக் பண்ணாங்களோ, அந்த ஜாக்லினோட பிஆர் கூட்டம், ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ற சிலதுகள் முத்து அவர்கள் வந்து பெரிய இவர் போடுற ஆடைகளை பாருங்க, இவர் இவருடைய வீடியோக்களை பாருங்க அப்படின்ற மாதிரி அவர், அதாவது அவர் போய் சொன்னாராம், இவர் மிடில் கிளாஸ்லயாம் நல்ல வசதியா தான் இருக்காராம் அப்படின்ற மாதிரி சில விடயங்களை பரப்பி கொண்டு வந்திருக்காங்க, வீடியோக்கள் போட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு மக்கள் வச்சு செய்யறாங்க. அடே இங்க பாருடா, அவளோட வீடை பாருடா, இருபத்தஞ்சு வருஷமா ஒரு டிவி தான் பாவிக்கிறாங்க, இருபத்தஞ்சு வருஷமா ஒரு ரேடியோ தான் பாவிக்கிறாங்க, வீட்டை பாரு, அங்க பேர் ஓட்டைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி மக்கள் செருப்படி கொடுக்குறாங்க ஜாக்லினுக்கும் ஜாக்லினை சப்போர்ட் பண்ற பிஆர் கூட்டத்துக்கும். அந்த பிஆர் கூட்டத்தை நம்பி சிலது சப்போர்ட் பண்ணுவாங்க, அதுகளுக்கும் தரமான செய்கை. சரிங்களா? இது வந்து காலமே பதிலடி கொடுக்குது, சிறப்பான செய்கை. இது வந்து நம்ம சொல்ல காரணம் என்னன்னா, முத்துக்குமரன் வைரம், அந்த வைரத்துக்கு பக்கத்துல ரன்னரா வர்றதுக்கு ஒரு தகுதி தேவை. அந்த தகுதி இந்த ஜாக்லினுக்கு ஒரு பர்சன்ட் கூட இல்லை. ஜாக்லின் ப- பண்றது மிக தப்பான ஒரு ஆட்டம், கேடுகெட்ட குப்பை ஆட்டம். அதே நேரத்தில் அவங்களுக்கு டிவி சைட்ல சப்போர்ட் இருக்கு. அவங்க பல அவங்க பண்ண பல விடயங்கள் கட் பண்ணப்பட்டு தூக்கி இருக்கு, வெளியில வரல. அதே நேரத்துல வெளியில வந்து இவிபி பிலிம் சிட்டிக்கு கைதட்டுறதுக்கு ஆட்கள், வெளியில அந்த அம்மாக்கு முட்டு கொடுக்க ஆட்கள் அப்படின்னு பிஆர் டீம் வந்திருக்கு. சரிங்களா? இதெல்லாம் இல்லாம தான் முத்து இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. ஸோ முத்துக்கு பக்கத்துல நிற்கிறதுக்கு ஒரு ஜென்டில் ஜென்டிலான ஒரு பர்சன், ஜென்டில்மேன் தான் தேவையே தவிர தேவையே தேவையே தவிர இப்படியான குப்பை ஆட்டம் ஆடுற நபர்கள் இல்லை. சரிங்களா? இது வந்து ஜாக்லின் பண்ற குப்பையான ஆட்டமும் அந்த ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ற நபர்கள் முத்துவை இன்னும் நெகட்டிவிட்டியா காமிக்கிறதுக்கு பண்ணி கொண்டிருக்க வேலைகளும் அதற்கு காலமே அவங்களுக்கு செருப்படி கொடுக்கிற விதமா முத்துக்குமரன் அவர்கள் வீட்டை போய் ஒரு நபர் போட்ட வீடியோ பதிலடி கொடுத்து கொண்டிருக்கு. அது தொடர்பான ஒரு அப்டேட். சரிங்களா? இப்படிப்பட்ட ஜாக்லினுக்கு ஓட் போடுறவங்க வெக்கம் தான் படணும். சரிங்களா? மாயா என்ன கேவலத்தை போன சீசன் பிரதீபுக்கு பண்ணாங்களோ அதே தான் இங்க ஜாக்லின் முத்துக்குமரனுக்கு பண்ணி கொண்டிருக்காங்க. ஆனா என்ன அப்படின்னா இங்க விஜய் சேதுபதி அவர்கள் ஹோஸ்டா இருக்காங்க. அதனால இந்த ஜாக்லினோட பருப்பு வேக இல்லை. அதே நேரத்துல பல நல்ல உள்ளங்கள் முத்துவை பற்றிய உண்மையை வெளிச்சம் போட்டு காமிக்கிறாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் ஜாக்லினுக்கு ஓட் போட்டா நம்ம செருப்படிச்சு நம்மளே அடிச்சுக்கிற மாதிரி. இது ஒரு விடிய மக்களே. அடுத்தது இன்னொரு அம்மா மஞ்சரி, நானும் மேலதான் ஓட் போடுங்க, நானும் மேலதான் ஓட் போடுங்க அப்படின்ற மாதிரி நடிக்கிற மக்களை. இன்னொரு விடயம், இந்த ஜாக்லின் தமிழ் பொண்ணு அப்படின்றாங்க, அதை வச்சு ஒரு விளம்பரம் படுத்துறாங்க. ஆக்சுவலா அவங்க தெலுங்கானா, அதையும் நம்ம சொல்லிக்கிறோம். சரிங்களா? நீ உண்மையா சொல்லு, இல்லாட்டா சொல்லாம இரு, ஆனா பொய்ய சொல்லாத. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த மஞ்சரி. ஸோ இப்போ என்ன அப்படின்னா மஞ்சரி ஏழ்மை, மஞ்சரி கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஆக்சுவலா இந்த Bigg Boss eight தமிழுக்குள்ள வந்த மிடில் கிளாஸ்ல இருந்து வந்தது ரெண்டே பேர் தான். ஒன்னு முத்து, இன்னொன்னு ஜெஃப்ரி. மஞ்சரி எல்லாம் வந்து நல்ல வசதியா இருக்கிற ஒரு ஆள் தான், அவங்களுக்கு கஷ்டம் எல்லாம் இல்லை. ஏன்டா இந்த பையெல்லாம் ஆ?
என்ன பண்ணாலும் நீங்க மக்களை ஏமாத்திடலாம் என்ற ஒரு இது பொய்யை அடிச்சு விடுறது. இந்த வீக் வெளியில போயிடுவாங்க, அதுக்கப்புறம் என்ன பொய் வேணும்னாலும் சொல்லிக்கொள்ளுங்க. மக்களை நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. முத்து ரசிகர்கள் யாருக்கும் ஓட் போடாதீங்க. முத்து அவர்கள் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கக்குள்ளேயே முத்துவை பத்தி இப்படி பொய்யான விடயங்களை பரப்புறாங்களே, இவங்கெல்லாம் ஃபினாலே போனா என்ன பண்ணுவாங்க? நன்றி.